வணக்கம். இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதிகப்படியான செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு எளிமையான அற்புதமான thanthrigam பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் ஏற்றுறதுக்கு ஒரு திரி தேவைப்படும். ஒரு திரி, ஒரு ஒரு ரூபாய் நாணயம். இதை ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று தேவை, அதை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கிராம்பு கொஞ்சம் கிராம்பு தேவைப்படும், அதையும் எடுத்துக்கங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா இதில் விளக்கு ஏற்றுறதுக்கு நமக்கு தேவைப்படுற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இலுப்பை எண்ணெய். நம்ம இலுப்பை எண்ணெயில் தான் இந்த தீபத்தை ஏற்றணும். அதனால் இந்த மாதிரி சுத்தமான இலுப்பை எண்ணெயை வாங்கிக்கங்க. இப்போ நான் எப்படி செய்யறதுன்றதை காட்டுறேன் பாருங்கள். முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த ஒரு ரூபா நாணயத்தை இந்த அகல் விளக்கில் இப்படி போட்டுருங்க. அதுக்கப்புறம் கிராம்பு கிராம்பை இதில் போட்டுருங்க. கிராம்பு எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டகர்மத்தில் மோகனம்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் சர்வ மோகனம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தான் இந்த கிராம்பு. அதனால் எட்டு விதமான மோகனத்துக்கும் இந்த கிராம்பு மட்டுமே பயன்படுத்தினா அது வேலை செய்யும். அதனால தான் நம்ம கிராம்பு யூஸ் பண்ணுறோம். மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். நீங்கள் மூலிகைகளை தேடி அலைய தேவையில்லை, இது வீட்டிலேயே இருக்கும். நீங்கள் எனி டைம் இதில் செஞ்சுக்கலாம். அடுத்தது இதில் வந்து திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றலாம். இப்போ நான் வச்சுருக்க டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் கிழக்க பார்த்து தான் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். எல்லாம் செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ண பின்னாடி இதில் இலுப்பை எண்ணெயை ஊற்றுங்க. இலுப்பை எண்ணெயை ஊற்றிட்டு இப்போ நீங்கள் தீபத்தை ஏற்றலாம். ஏற்றும் போது ஓம் குலதேவதா நமோ நம, ஓம் குலதேவதா நமோ நம, ஓம் குலதேவதா நமோ நம. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த விளக்கு நீங்கள் தினமும் வீட்டில் ஏற்றணும். பூஜை ரூமில் டெய்லி ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தோட அருளாலையும் நீங்கள் செஞ்சிருக்க இந்த தாந்திரிகத்தாலையும் உங்கள் வீட்டில் அதிகப்படியான செல்வம் தங்கும். பணக்குறைவு உங்களுக்கு எப்பவுமே ஏற்படாது. இதை தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு பணத்தட்டுப்பாடுன்றது வரவே வராது. அதே போல் நீங்கள் மிக விரைவில் அதிகப்படியான செல்வம் சேர்த்து பெரிய பணக்காரர் ஆகிறதுக்கு இந்த thanthrigam மட்டுமே போதுமானது. இது ரொம்ப எளிமையான thanthrigam. அதனால் எல்லாரும் பயன்படுத்திக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.